என்ன எந்திரிக்க சொன்னாங்க. நான் மறுத்தேன். அப்போ என்ன கைது செஞ்சாங்க.
வணக்கம். நாம இன்னைக்கு பேச இருப்பது ரோசா பார்க் என்னும் துணிச்சலான ஒரு பெண் ஆளுமையுடன். வாங்க ரோசா பார்க், வாங்க.
வணக்கம்.
வணக்கம். உங்களை பத்தி நாங்க தெரிஞ்சுக்க கொஞ்சம் எங்களுக்கு சொல்றீங்களா?
நான் 1913 ஆண்டு அமெரிக்காவில் அலபாமா மாநிலத்தில் டஸ்கி நகரில் பிறந்தேன். என்னுடைய முழு பேர் ரோசா லூசி மெர்காலி என்பது. நான் ரொம்ப சின்ன வயசுல இருந்தே துணிச்சலா இருப்பேன். அப்போல்லாம் இனவேறு சட்டங்கள் இருந்துச்சு.
அப்படின்னா வெள்ளை இன மக்களுக்கு வேறு சட்டமும் கருப்பின மக்களுக்கு வேறு சட்டமுமா?
ஆமா.
ஓ, அந்த பேருந்து பயணத்துல நடந்ததை எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
ஆமா, அது என்னுடைய தைரியத்துக்கு ஒரு பேர் போன சம்பவம். ஒரு நாள் பஸ்ல ரொம்ப கூட்டம் அதிகமா இருந்துச்சு. அதனால வெள்ளையின மக்கள் உட்கார்றதுக்காக என்ன எந்திரிக்க சொன்னாங்க. நான் மறுத்தேன். அப்போ என்ன கைது செஞ்சாங்க. அப்போ ஒரு பெரிய புரட்சியே நடந்தது. அதுவே மாங்கமெரி எழுச்சியாவே மாறிச்சு.
அப்புறம் என்னாச்சு?
கருப்பின மக்கள் பஸ்ஸ புறக்கணிச்சாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட் சீட் செப்பரேஷனை ஒழிச்சாங்க. அப்படிதான் என்னுடைய பஸ் போராட்டம் முடிஞ்சது.
ரொம்ப நல்லதா முடிஞ்சிருக்குல்ல? ரொம்ப நன்றி ரோசா பார்க்ஸ். உங்களோட துணிச்சலான இந்த சம்பவம் எங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கு இதுல. ரொம்ப நன்றி.
நன்றி.